Hello guys, welcome back to your channel. என்ன ப்ரோ மேலெலாம் வந்திருக்கீங்க அப்படின்னு பார்க்காதீங்க. சரி சம்பவம் நடந்துச்சு கைஸ். மேலே சொல்லவே முடியல. நேற்று ராத்திரி செம்ம மழை, இன்றைக்கி சரியான வெயில். இங்கே பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். ஒரு மீனை கூட காங்கலை. ஓ கிடக்குது, ஒரே ஒரு மீன் கிடக்குது. சொல்கிறதுக்காண்டி அந்த மீன் கிடக்குது போல. இங்கே பாருங்கள், வந்தா அந்த ஒரு மீன் தான் இருக்குது. தொட்டிக்குள்ளே வேறு மீனே இல்லை. எது என்ன ஒரு மீனும் எல்லா மீனும் எங்கே போச்சுன்னு எனக்கே தெரில, காங்கவே இல்லை. அப்போனா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓவர் இதாகிடுச்சு. தண்ணி வந்து மழை பெஞ்சதில் தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிருக்கு போல். கண்டுக்கிடவே இல்லை, பார்க்கவும் இல்லை, மேலேயும் வரல. நேற்று தான் பார்த்தோம், ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இனிமேல் ஒரு 2-3 வாரத்துக்கு மீன் பிடிக்க போக மாட்டோம் கைஸ். ஏன்னா பாருங்க, காப்பு கட்டியிருக்கோம் தசராக்கு, மாலையும் போட்டாச்சு. ஓகேவா? அதனால் 2-3 வாரத்துக்கு அப்புறமா இது சொல்ல மறந்துட்டேன், நம்ம இது ஃப்ளோரான் வாங்கியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மினி கிரியேச்சர் ஃப்ளோரான் தான். ரொம்ப பயந்துருக்கு, அதனால் இப்போதைக்கு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கல. ஓகேவா? இந்தா பயங்கரமாக இருக்குது, அக்ரெசிவாக, பயங்கர அக்ரெசிவ். இது ஆண் தான், முடிஞ்ச அளவுக்கு வாங்கியிருக்கோம். அடுத்து நம்ம ஃப்ளோரான் பார்த்தீங்கன்னா எதுவும் கிடக்கான் காங்கலை. இந்தா காங்கலன்னு சொல்லி வாய முடியல, எட்டி பார்க்காம இருக்கான். இங்கே தான் வச்சுருக்கோம். மீன்லாம் என்ன ப்ரோ ரொம்ப குறைஞ்சிட்டுன்னு கேட்காங்க, நிறைய மீன் கொடுத்துட்டோம். அடுத்தது நம்ம இது கப்பி. கப்பி வந்து என்னன்னே தெரில கைஸ், குட்டி மட்டும் போடவே மாட்டேங்குது, ஏற்கனவே தெரில. கிடக்கு தான் செய்யுது, ஆனால் குட்டி தான் போடவே மாட்டேங்குது. பாருங்க, பெருசு பெருசாக தான் கிடக்குது, ஆனால் எதுக்கு குட்டி போட மாட்டேங்குதுன்னு தெரில. ஒரு குட்டி கூட இல்லை உள்ள, எல்லாம் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. நினச்சா தான் கடுப்பாக இருக்குது. இது என்ன இதுன்னே தெரில. நான் அதான் மணி பிளான்ட் போட்டு வைங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. மணி பிளான்ட் தான் இவ்வளோ போட்டிருக்கோம். சரி பார்ப்போம். அப்புறமா மீன்லாம் ரொம்ப குறைச்சாச்சு கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே இருக்காது, ஒரே ஒரு இது மட்டும் கிடக்குறான், வேறு எந்த மீனும் கிடையாது. இதெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான். அந்த ஒரு மீன் மட்டும் அதை மட்டும் வளர்க்க வேண்டியதான். உண்மை மாலிலாம் என்ன ப்ரோ நிறைய வச்சுருந்தீங்களே, எதுவும் காங்கலன்னு கேட்காதீங்க. உங்கள்கிட்ட காட்டினது கம்மி தான், கொஞ்சம் மாலி தான் அதில் கிடந்துச்சி. ஒரு 10 மாலி தான் உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். ஆனால் 20-30 மாலி வாங்கி போட்டிருந்தாங்க. என் ஃப்ரெண்டோட தம்பியே வேணா தந்தான், உள்ளே தூக்கி போட்டிருந்தோம். எல்லாமே ஒரு மீனுக்கு டிசீஸ் வந்தாலுமே மொத்தமாகவே அடித்து கொண்டு போயிடுது. ஒரே நாளில் எல்லா மீனுமே காலி. ஒரே நாளில் எல்லாமே காலி. எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன்லாம் வச்சுருந்தேன். சரி போனால் போட்டோம், என்னவோ போயிடுச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு மாலி ப்ரைஸ் ஒன்றே ஒன்று தான் கிடக்குது. தெரில எனக்கு, ஒன்றே ஒன்று தான் கிடக்குற மாதிரி தெரியுது. சப்போஸ் இதில் கிடக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
நான் எல்லாம் இறந்துருச்சுன்னு தான் நினச்சேன், ஆனால் ஒன்றே ஒன்று கிடக்குது. அதே மாதிரி இந்த மீனுக்கு இவ்வளோ பெரிய இடம் கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி நான் தெரில, கொடுத்து வச்சுருக்கிறேன். ஷிட், எவ்வளோ வச்சுருந்தோம் எல்லாம் இறந்துருச்சு. அப்புறமா இதுக்குள்ளே ஒரு 2 கிடக்குது பாருங்க. இல்லையோ, இந்த இதுக்குள்ளே ஒரு 2 கிடந்துச்சு. அது வந்து போட்டிருந்தோம். இதுக்குள்ளே உயிரோடு கிடந்த ரெண்டே ரெண்டு மீன், அதுவும் இறந்துருச்சு. தண்ணிலாம் நம்ம கொட்டி விட்ற வேண்டியதான். ஏன்னா அது தண்ணி ரொம்ப அஃபெக்ட். இந்தா இந்த ஒன்றே ஒன்று கிடக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? மீன்லாம் ரொம்ப இறந்து தான் போகுது, அவ்வளோ ரொம்ப அடி வாங்குது, ஏற்கனவே தெரில. இருங்க, ஆமாம் போயிட்டோம், மறுபடியும் வருவோம். ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் வர வேண்டியதான். நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், புறா வளர்த்து நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம் போல். ஏன்னா அப்படி தான் இப்போ தோணுது. ஏன்னா இடமே பயங்கர அந்த அது பாட்டி போய் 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 அதாவது அது பூப்ஸுன்னு பாருங்கள், அது வந்து இந்த அதோட வேஸ்ட்டு ரொம்ப அந்த இடத்துல ஃபுல்லாக இதாகிடுச்சு. எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி சூப்பராக வைக்கணும். என்ன பண்ணுறது, இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சொல்கிறதுக்கு தான் இது பண்ணோம். ஏன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு மட்டும் நமக்கு நம்ம சேனலில் சுத்தமாக நம்ம மீன் பிடிக்கிற வீடியோ வராது. 10 நாள் 20 நாள் ஆகும் வர்றதுக்கு. ஏன்னா இப்போ தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம் இல்லையா. நான் இப்போ அடுத்து நம்ம ராடு வாங்க போகிறோம் கைஸ். அதுதான் உங்கள்கிட்ட அன்றைக்கி நான் பேசணுன்ட்டு இருந்தேன். ஒரு ராடு வாங்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்டு அப்புறமா 6 kg தாங்குற மாதிரி வாங்க போகிறோம் அந்த ராடு. சும்மா செமையாக இருக்க போகுது. அதை வாங்கிட்டு நம்ம அடுத்த மீன் பிடிக்க போகலான்னு தான் இருக்கிறோம். எப்படியும் தசராக்குள்ளே வாங்கிடலாம், வாய்ப்பு இருக்குது. அப்புறமா பால் செட் போடலான் இருக்கிறேன். எல்லாமே நீங்கள் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணல தான் இருக்குது. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம 100 சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்க இன்னும் 220 சப்ஸ்கிரைபர்ஸோ என்னமோ தான் தேவைப்படுது. அதுக்குள்ளே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும் ரொம்ப. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நமக்கு மீனுக்கு ஒரு வாட்டி ஃபுட்டு போட்டு பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு எதுவுமே பண்ணாமல் ஒரு 2-3 வாரத்துக்கு அமைதியாக தான் இருந்தாகணும். ஏன்னா கோயிலுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒரு பக்தி வாய்ந்த இடம். அதனால தான் ஃபுட்டை போய் சாப்பிட போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் மெதுவாக இது பாருங்க ஃப்ளோ. இப்போ இதுக்கு வந்து மீட்டுலாம் கிடையாது கைஸ். ஏன்னா மாலை போட்டிருக்கோம்ல, அதனால மீட்டை தொடக்கூடாது. அதனால் மீட் எல்லாத்தையும் அன்னைக்கே போட்டு காலி பண்ணியாச்சு. இங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்போ ஃபுல்லாக இந்த இதுதான் இந்த ஒரு மாதத்துக்கு இந்த இதுதான், அடுத்தது தான் மீட் வாங்கி போடணும். சரி கைஸ், இந்த ஒரு வீடியோ போடுறதுக்கு தான் நான் மெயினாக வந்திருந்தேன். இதெல்லாம் போடணுமா ப்ரோ அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இது ஒரு, ஏன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். நான் அடுத்தடுத்த வீடியோ போடலன்னா அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ளோரான் வாங்கியிருக்கிறோம், வேறு எதுவும் வாங்கலை. இதுதான் கப்பி ப்ரைஸ் தான் ரொம்ப அடி வாங்கிடுச்சு. அதை நினச்சா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப ஆசைப்பட்டு இதே கப்பீஸ் தான், அதுவே கப்பீஸுங்க மாலி ப்ரைஸு அதுவே இப்படி ஆயிடுச்சு. ஒன்றே ஒருத்தன் கிடக்காம பாருங்க, ஒருத்தன் தான் அங்கேயும் இங்கேயும் நீந்திட்டு வரான். அவனும் எப்போ சாவான்னு யாருக்குமே தெரியாது. ரைட் கைஸ், இன்னும் இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அவனை மட்டும் எப்படியா காப்பாற்ற பார்க்கணும். ஏன்னா ஒன்று கூட வாய்ப்பு இருக்குது பெரிய மீன் ஆகிறதுக்கு. ஏதாட்டும் ஒன்று கிடக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல கிடக்காமலே இருக்கும். அதனால் அதையும் எடுத்துகிட்டு இந்த மீனையும் எடுத்துகிட்டு சும்மா ஒரு பாண்டில் போட்டு வளர்க்க வேண்டியதுதான். ஓகே கைஸ், இவ்வளோ எப்படியும் ஒரு இதில் ஒரு 20 கிட்டே இருக்கும். 20மே இல்லைங்கிற தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கேஜும் நம்ம கொடுத்துட்டோம். உங்களை பார்த்தாலே தெரியும். அதில் இருக்கிற பாதி கேஜி கொடுத்தாச்சு. அதில் ஒரு கேஜி இருக்குது ஏத்தாக்கில், பக்ஸ் பெட்டி கேஜி தெரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு கேஜி மட்டும் இப்போ இருக்குது. அதையும் இன்றைக்கோ இல்லைனா அடுத்த வாரம் இல்லை தசரா முடிஞ்சு அதையும் தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இங்கே மேலே ஒரு சீட்டு போட்டிருக்கோமா, இந்த சீட்டை இவ்வளோத்துக்கு அகற்றுறோம். அந்த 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 தெரியுதா, அந்த பில்லர் தெரியுதா? அந்த பில்லரை ஒதுக்கி சீட்டை இறக்கிட்டு இந்த கம்பெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, இந்த சீட்டும் இங்கே இருக்கக்கூடாது. சீட்டு இல்லாமல் இது வந்து கூடு கிடையாது, ஓகேவா? இது வந்து கூடு கிடையாது. இது வந்து ஒரு பெஞ்சு, மேசன்னு சொல்லுவாங்க, பெஞ்சு. அந்த பெஞ்சை நான் வந்து எந்த இதுக்காண்டி லவ் பேர்ட்ஸ்க்காண்டி அதை கேஜாக மாற்றினேன். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை திருப்பி போட்டால் முடிஞ்சு போச்சு. அங்கே ஒரு கேஜ் இருக்குது, அது தெரியுதா? நம்ம ஆஃபர் இது காக்டெயில் தானே, காக்டெயில் தான். அந்த ஸ்பைக் வச்சுருக்கோம், அந்த குருவி வளர்த்தோம். மறந்தே போயிடுச்சு கைஸ் எல்லாம் பேர்லாம். அது வளர்த்தது கேஜ் இருக்குது. வேறு வேறு ஒன்றும் கிடையாது. இதை எப்படின்னாலும் இப்போ தூக்கிட்டு போயிடுவாங்க, கீழே தூக்கிட்டு போயிட வேண்டியதான். அந்த கேஜ் மட்டும் சும்மா இங்கனக்குள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு ஃபுல்லாக அப்ரூவ் பண்ணிட்டு ஃபுல்லாகவே ஒரு உண்மை இந்த குப்பை அதெல்லாம் இங்கே கிடையாது கைஸ். சூப்பராக்கி இந்த மாதிரி குப்பைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நமக்கு கிடையாது. சூப்பராக்கிட வேண்டியதான். சூப்பராக்கி வச்சுருந்தோன்னா நமக்கு தான் நல்லது. ஃபுல்லாக போட்டு வளர்த்துடலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஒரு வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. சின்ன ஒரு ஐடியா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கலான்ட்டு. எப்படினாலும் வாங்கணும், ஒரு 3 4 தான் வாங்கணும், வாங்கி வளர்க்கணும். ஏதாட்டும் வேறு ஏதாட்டும் மீன் வளர்க்கலான்ட்டு. அது நல்லா பேர், அந்த மீன் பேர் எனக்கு மறந்து போயிடுச்சே, ஏதோ ஒன்று சொல்லுவானே, நல்லா பேர் மறந்து போயிடுச்சு. அரப்பைமா வாங்கி வளர்த்தலான்னு பார்க்கேன் கைஸ். அரப்பைமா நல்ல ஃபிஷ் தானே, எப்படி சூப்பராக தான் இருக்கும். அந்த மீன் வாங்கி வளர்த்தலான்னு பார்க்குறேன். நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாங்கிடலாம். ஓகேவா? சும்மா செமையாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் ஒரு அப்டேட் போடுறேன். ஓகேவா? எப்படினாலும் இந்த வாரத்துக்குள்ளே முடியாது, அடுத்த வாரத்துக்குள்ளே தான் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் இருக்காது, இந்த எதுவுமே இருக்காது. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட வேண்டியதான். க்ளீன் பண்ணி சூப்பராக இந்த கரெக்டாக இந்த இது வரை தான் போடுவோம். ஏன்னா இதை தாண்டி போட வாய்ப்பு இல்லை. இப்போ பார்க்க அசிங்கமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல மறைக்கிறதே இதுதான். இது வரைக்கும் போட்டாலே போதும், இந்த பில்லர் வரைக்கும் போட்டாலே போதும். அடுத்து நம்ம செலவில் வேணால் அந்த பில்லர் வரைக்கும் போடுவோம் கைஸ். அதுக்கடுத்து போட முடியாது செவுரில். ஏன்னா இந்த சைடு செவுரு இருக்குது, அந்த சைடு செவுரு இல்லைல்ல. இந்த பில்லர் வரைக்கும் போட வாய்ப்பு இருக்கும். நம்ம நினச்சா போட்டுடலாம், போடுவோம், கண்டிப்பாக போடலாம், போட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பில்லர் வரைக்கும் போடுறேன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக பார்ப்போம். ஏன்னா அப்டேட் கொடுத்துட்டே இருக்கணும் இல்லையா, உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் போர் அடிக்கும்ல. ஓகே கைஸ், நீங்கள் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Bye bye, take care, bye.